இங்கே பார்த்தோம்னா ஒரு பொண்ணு தான் புருஷன் தூங்கிட்டு இருக்கும்போது அவன் முடியை கொஞ்சம் கத்திரிக்கோலில் வெட்டி ஒரு பாட்டிலில் போட்டு வெளியே வீதிக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே இருக்கிற ஒரு கடை கடையை மூணு சுற்று சுற்றி அங்கே காரி தூணு துப்பிட்டு அந்த பாட்டிலில் பத்திரமா அவங்க போட்டுட்டு இருந்த ட்ரெஸ் பாக்கெட்டில் பத்திரமா போட்டு எடுத்துகிட்டு போய் அவங்க ஊருக்கு வெளியில் இருக்கிற பாலடைஞ்ச பழைய கிணத்துக்குள்ளே அவள் இடுப்பை ஒரு மூணு சுற்று சுற்றி ஒரு கயிற்றுல கட்டி மெதுவாக கிணத்துக்குள்ளே விடுறாங்க. என்னவா இருக்குன்னு பார்த்தா நேற்று நைட்டு ஒரு எட்டு மணிக்கு அவளுடைய புருஷன் எப்பவும் போல் குடிச்சிட்டு வந்து இருந்தான். ஆனால் அவ அன்னைக்கு சாப்பாடு செஞ்சு வைக்கல. அவன் அதை பார்த்ததும் கோபத்தில் அவள் இடுப்பு மேலே மூணு உத உதைச்சிட்டு போய் தண்ணி குடிச்சிட்டு தூங்கிட்டான். இவ அழுதுகிட்டே இருக்கும்போது பக்கத்து வீட்டு பூசாரி அம்மா அவளை கூப்பிட்டு இப்படி அவன் முடிய அவன் குடித்த பாட்டிலில் போட்டு ஒயின் ஷாப்பை மூணு சுற்றி சுற்றி காரி துப்பிட்டு அங்கிருந்து போய் அந்த பழைய பாலடைஞ்ச கிணத்துல தூக்கி போட்டுடு அப்படின்னு சொன்னாங்க. அந்த பூசாரி சொன்னதால் தான் அவங்க இப்படி செஞ்சுருக்காங்கண்ணா. ஸோ இந்த மாதிரி பண்ணால் அவங்க குடிக்கிறது விட்டுருவாங்களா என்னன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. நீங்கள் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.